ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, TNPSC அந்த Group-IV தமிழுக்கான முக்கிய குறிப்புகள் பகுதி-4 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து 3 பகுதிகள் பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை வந்து பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்படியே சொல்லிட்டு வந்துட்டு இருக்க முக்கியமான விஷயங்கள் மாத்திரம். ஸோ நீங்களும் அதை கூடவே படிச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. ஓகேங்களா? ஓகே, கொஷனுக்குள்ளார போகலாம். ஸோ 41வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓகேங்களா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா, சிலப்பதிகாரத்துல வஞ்சிகாண்டம் அப்படின்ற இடத்துல வந்து இந்த வரி இடம்பெற்று இருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் தமிழ்நாடு அப்படின்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கு. இதுதான் முக்கியமானது. ஓகேங்களா? கொஸ்டின் வேற எப்படி கூட கேட்கலாம்னாக்கல, தமிழ்நாடு என்ற சொல் கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஸோ அப்படி கூட கேட்கலாம். ஸோ அதனால தமிழ்நாடு என்ற சொல் வந்து சிலப்பதிகாரம் அப்படின்ற நூல் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்து 42வது கேள்வி, தமிழன் கண்டாய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து தமிழன் என்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கும் இந்த நூலில். ஸோ அது எந்த நூல் அப்படின்னு கேட்டாக்கல, அப்பருடைய தேவாரம். ஓகேங்களா? ஸோ தமிழன் என்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ தேவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் கண்டாய் அப்படின்ற பாடல் வரி இடம்பெற்றிருக்கும். அடுத்த 43வது கேள்வி, சீர்மை என்பதன் பொருள் என்ன? சீர்மை அப்படின்னாக்கல என்ன மீனிங் கேட்குறாங்க. ஸோ அதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை. சீர்மைனா ஒழுங்குமுறை. அடுத்தது 44வது கேள்வி, உயர்திணையில் எதிர் சொல்லை வந்து தாழ்த்திணை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லாம நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எப்படி அழைச்சாங்க? உயர்திணையின் எதிர் சொல்லை தாழ்த்திணை என்று கூறாமல் நம் முன்னோர்கள் எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான பதில் வந்து அக்ரிணை. ஓகேங்களா? ஸோ உயர்திணைக்கு எதிர்ச்சொல் வந்து அக்ரிணை. ஓகேங்களா? அடுத்தது 45வது கேள்வி, அக்ரிணை அது பிரித்து எழுதுனீங்கன்னாக்கல அல் குட்டல் திணை, அல்லன் குட்டல் திணை அப்படின்னா என்னன்னாக்கல உயர்வு அல்லாத திணை. ஓகேங்களா? ஸோ உயர்வு அல்லாத திணைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாழ்த்திணை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அக்ரிணை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்காங்க. அடுத்து 46வது கேள்வி, பாகற்காய் இது வந்து நமக்கு கசப்பு காய் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து அப்படி சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னாக்கல பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கசப்படிக்கிறதுனால கசப்பு காய் தான் சொல்லணும். ஆனால் வந்து அப்படி சொல்லாம பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாகற்காய் எவ்வாறு பிரியும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். ஓகேங்களா? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், அதாவது என்ன மீனிங்னா இனிப்பு இல்லாத காயின்னு அர்த்தம். ஓகேங்களா? இங்க பாகு அப்படின்னாக்கா சக்கரை பாகு, வெள்ளைப்பாகு அந்த மாதிரி.
இனிப்பு இல்லாத காய், அதுதான் வந்து பாகற்காய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. கசப்புக்கு பதிலாக பாகற்காய்னு வச்சிருக்காங்க. அடுத்து 47வது கேள்வி, சங்க இலக்கிய நூல்கள் எவை? ஸோ சங்க இலக்கிய நூல்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட பதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகை 10 பாட்டு. ஸோ சங்க இலக்கிய நூல்கள் எவைனாக்கள 8 தொகையும் 10 பாட்டும். அடுத்து 48வது கேள்வி, தமிழின் பழங்கால இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழின் பழங்கால இலக்கண நூல் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் நன்னூல் தொல்காப்பியம். தமிழின் பழங்கால இலக்கண நூல் வந்து நன்னூல் தொல்காப்பியம். அடுத்து 49வது கேள்வி, அறநூல்களில் சிலதை வந்து கேட்டிருக்காங்க. அது எதுன்னா திருக்குறள் நாலடியார். ஸோ திருக்குறள் நாலடியாரும் இதெல்லாம் அறநூல்கள். ஓகேங்களா? அடுத்து 50வது கேள்வி, சிலப்பதிகாரம் மணிமேகலை என்பன எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஸோ சிலப்பதிகாரம் மணிமேகலையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள். அதெல்லாமே இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலையும் வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்ட்டும் சொல்லுவாங்க. அடுத்து 51வது கேள்வி, மா என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மானாக்கள் நமக்கு பெரிய விலங்கு அப்படின்ட்டு ஒரு சில மீனிங் எல்லாம் தெரியும். பட் இருந்தாலும் இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மா அப்படின்னாக்கல மரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கல விலங்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல பெரிய, அடுத்து திருமகள், அழகு, அப்புறம் அறிவு, அப்புறம் அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. ஸோ மானாக்கள் இவ்வளோ மீனிங் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்காங்க. மேன்மை, வயல், வண்டு, துகள், அழைத்தல், அளவு, அறிவு, அழகு, திருமகள், பெரிய, விலங்கு, மரம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்காங்க. அடுத்து 52வது கேள்வி, தமிழ் மொழியின் வகைகள் யாவை? ஸோ 52வது கேள்வி, தமிழ் மொழியின் வகைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 3 வகைப்படும் தமிழ் மொழி. ஓகேங்களா? இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைகளை கொண்டது. இதில் இயல் அப்படின்னா இயல் தமிழ், இயற்றமிழ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய தமிழாக இருக்குது. இயற்றமிழ்னா எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய தமிழ். அடுத்து இசைத்தமிழ் அப்படின்னாக்கல நம்ம உள்ளத்துக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தமிழாக இருக்கிறது தான் இந்த இசைத்தமிழ். அடுத்த நாடக தமிழ், நாடக தமிழ்னா நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியதான் இந்த நாடக தமிழ். ஸோ இயல்னாக்கில் எண்ணம், இசை அப்படின்னாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளம், அடுத்து நாடக தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்வு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்து 53வது கேள்வி, தமிழ் கவிதையின் வடிவங்கள் யாவை? ஓகேங்களா? ஸோ தமிழ் கவிதையின் வடிவங்கள் யாவை? ஸோ என்னென்ன வடிவங்கள் இருக்குன்னா துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். இதெல்லாம் வந்து தமிழ் கவிதையின் வடிவங்கள். ஓகேங்களா? ஸோ துளிப்பா, புது கவிதை, கவிதை, அப்புறம் செய்யுள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல 54வது கேள்வி, தமிழ் உரைநடை வடிவங்கள் யாவை? ஸோ தமிழோட உரைநடை வடிவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை, புதினம், சிறுகதை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உரைநடை வடிவங்கள், கட்டுரை, புதினம், சிறுகதை. அடுத்தது 55வது கேள்வி, அறிவியல் தமிழ், கன்னி தமிழ் அப்படிலாம் எதை சொல்றோம்னா தமிழோட தற்போதைய நடைமுறை வடிவங்கள் தான் இந்த அறிவியல் தமிழ், கணினி தமிழ் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்து 56வது தாவர இலை பெயர்களை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து கேள்விகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு அடிக்கடிக்கு இருக்குது. ஸோ நம்ம தனித்தனியாக படிச்சுக்கோங்க. ஆலை இலை அப்படின்னு தான் சொல்லுவோம், அரச இலை அப்படின்னு சொல்லுவோம், மா இலை அப்படின்னு சொல்லுவோம், பலா இலைன்னு சொல்லுவோம், வாழை இலை அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து இலை, ஆலை இலை, பலா இலை, மாலை இலை, அரச இலைலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. ஸோ இதெல்லாம் கீரை வகைகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புல், அருகம்புல், கோரப்புல் அப்படின்னு தான் சொல்லுவோம் நாம. ஓகேங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. புல்லுனாக்கில் அருகம்புல், கோரப்புல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து நெல் வந்து பார்த்தீங்கன்னா தாள், நெல் தாள் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி வரகு தாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? நெல், வரகு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாள், தாள் அதோட இலைப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தாள். அடுத்து மல்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கில் தலை, தழை. ஓகேங்களா? மல்லி தழை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து சப்பாத்தி கள்ளி, அப்புறம் தாழை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மடல். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் இருக்காது, தண்டு மாதிரி இருக்கும். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மடல் தான். சப்பாத்தி கள்ளி மடல், அப்புறம் தாழை மடல். அடுத்து கரும்பு தோகை. ஓகேங்களா? நாணல் தோகை, தோகைன்னு தான் சொல்லுவோம். ஸோ அதோட இரு இலைப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு தோகை, நாணல் தோகை அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பனை ஓலை, தென்னை ஓலை அப்படின்னு தான் சொல்லுவோம் நாம. ஓகேங்களா? பனை ஓலை, தென்னை ஓலை அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்தது கமுகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூந்தல், கமுகு கூந்தல். ஓகேங்களா? கமுகுக்கு கூந்தல். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. இதில் வந்து கேள்விகள் கேட்கறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 57வது கேள்வி. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா தமிழின் புதிய கலை சொற்கள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து புதிய கலை சொற்கள். இணையம் அப்படின்றது புதிய சொல் தான். முகநூல், புலனம், குரல் தேடல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேடுபொறி, செயலி, தொடுதிரை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழோட புதிய கலை சொற்கள். ஓகேங்களா? இணையம்னா இன்டர்நெட்டு, முகநூல்னா ஃபேஸ்புக், புலனம்னா வாட்ஸ்அப்பு, இல்லைன்னா கட்சவி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், அப்புறம் தேடுபொறினா சர்ச் என்ஜின், செயலினாக்கில் ஆப்பு, தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து 58வது வந்து பார்த்தீங்கன்னா கணினி மொழிக்கு ஏற்ப நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ் மொழி தான். ஓகேங்களா? அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து 59வது கேள்வி, தமிழ் எண்ணெய் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானதான், பார்த்துக்கோங்க. ஸோ இது 1க்கு வந்து கா, 2க்கு வந்து உ, 3க்கு வந்து ங, 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா ச, 5க்கு வந்து ரு, 6க்கு வந்து சு, 7க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஏ, 8க்கு வந்து ஆ, 9க்கு வந்து கு, 10க்கு வந்து கா 0. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, கடலை உருண்டையை எங்கனம், அந்த எங்கனத்தில் வந்து இங்கு வரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலை உருண்டையை எங்கனம், ஓகே, எங்கனம் சுவைத்து ருசித்து சாப்பிட்டான் என்று அவன் கூறினான். ஓகேங்களா? இது மாற்றி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒரு நிமிஷம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கல சூ மாதிரி வரும், ஒரே ஒரு சூ வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கல 2 இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். கடலை உருண்டையை எங்கனம், அதில் வெங்காயம் எடுத்துக்கோங்க. சுவைத்து, ஓகேங்களா? ஸோ இது எடுத்துக்கோங்க. சுவைத்து, ருசித்து, ரூ எடுத்துக்கோங்க. சாப்பிட்டான், அது வந்து அதாவது நம்ம வந்து சா போட்டு 2 கா, இது வந்து அப்படியே வரணும். அந்த கால் வாங்குற மாதிரி வர்றது அப்படியே வந்துடணும். அதனால நான் சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? சூ தான், சூ பக்கத்தில் இன்னொரு இது போட்டிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சாவா எடுத்துக்கணும் நம்ம. ஓகேங்களா? கடலை உருண்டையை எங்கனம் சுவைத்து ருசித்து சாப்பிட்டான் என்று அவன் கூறினான். ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கல கா 0, அது வந்து 10க்கு. ஓகேங்களா? 1க்கு 1 போடுங்க, 0க்கு 0 போட்டுருங்க. ஓகேங்களா? கடலை உருண்டையை எங்கனும் சுவைத்து ருசித்து சாப்பிட்டான் என்று அவன் கூறினான். ஸோ இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 60வது கேள்வி, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் சொற்கள் வந்து எப்படி வந்து அழைச்சாங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கல வேளாண்மை அப்படின்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கல கலித்தொகை திருக்குறள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? வேளாண்மை என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை திருக்குறள் இடம்பெற்றிருக்கு. அடுத்து உழவர் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணையில வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? உழவர் என்ற சொல் நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. அடுத்து பாம்பு அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. வெள்ளம் அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னாக்கல பதிற்று 10ல இடம்பெற்றிருக்கு. அடுத்து முதலை அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னாக்கல குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. அடுத்து கோடை அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு அப்படின்ற நூலில் இடம்பெற்று இருக்கு. ஸோ முதல் முதல்ல இந்த நூட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொற்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. உலகம் அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், அதுல கிளவியாக்கம் அப்படின்ற இடத்துல வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ அடுத்தது வந்து திருமுருகாற்றுப்படையிலையும் வந்து உலகம் அப்படின்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து மருந்து அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஸோ அகத்துல மருந்தை போட்டுக்குவோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ மருந்து அப்படின்ற சொல் வந்து அகநானூற்றுல இடம்பெற்றிருக்கு.
ஊர் அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் அகத்திணையில வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து அன்பு என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் களவியல் அப்படின்ற இடத்துல செய்யுள்ள இடம்பெற்றிருக்கு. அடுத்து உயிர் அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் அதில் கிளவியாக்கம் அப்படின்ற பகுதியில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து மகிழ்ச்சி அப்படின்ற இது வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் கற்பியல் அப்படின்ற இடத்துல இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மனப்பாடம் ஆகலைன்னு வந்து ஒரி பண்ணாதீங்க. 2-3 டைம் வந்து திருப்ப திரும்ப பொறுமையாக படிச்சாங்கன்னா வந்துடும். மீன் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. அடுத்து புகழ் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்துல வேற்றுமையியல் அப்படின்ற இடத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து அரசு அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருக்குறள் நூலில் இடம்பெற்றிருக்கு. செய் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில இருக்கு. செய் அப்படின்னாக்கல குறுந்தொகையில இருக்கு. செல் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கல தொல்காப்பியத்துல இருக்கு. செல் அப்படின்ற வார்த்தை. பார் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்று படையில இருக்கு. பெரும்பாணாற்று படையை பார் அப்படின்ற மாதிரி பெரும் படையை பார் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஒளி அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் கிளவியாக்கத்துல இடம்பெற்றிருக்கு. முடி அப்படின்ற வார்த்தை வந்து தொல்காப்பியம் வினையியல்ல இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த 20 வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்ப திருப்ப ஞாபகம் வச்சுக்கின்னு பண்ணிக்கோங்க. இந்த விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறுந்தொகையில் வரும். ஸோ இந்த பாம்பு, முதலை, அப்புறம் இன்னொன்று ஒன்று வரும் பாருங்க, இந்த மீன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து நம்ம எது எது வந்து காமனாக வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? விலங்குகள்லாம் வந்து குறுந்தொகையில் வரும், ஒரு ரஃப் ஐடியா தான். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட், ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு செஷன் ஓகே. ஸோ நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இதை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நம்ம அடுத்தடுத்துல இன்னும் நிறைய கொஷின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.